வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சரம். புள்ளிருக்கு வேளூர் வாழ் பெருமாள் வைத்தீஸ்வரன் கோயில் வாழ் முத்துக்குமார் சுவாமி கரோரா. எம்பெருமான் கருணை முழுமற்றம் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்ந்த திருப்புன்ற மகாமந்திரத்தில் கௌமாரம் தத்துவ வரிசைப்படி பாடல் எண் 781 பாடகச் சிலம்போடு என துவங்கும் வைத்தீஸ்வரன் கோயில் அல்லது திருப்புள்ளிருக்கு வேலூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருள் விளக்கத்தையும் பழனியாண்டன் திருவடி சமர்ப்பணம் செய்வோம். முருகாச்சலம். இந்த பாடல் வேசையர் உறவு அற எம்பெருமான் திருவருளை நாடி பாடப்பெற்ற பாடல். முருகா விலைமாதர் மயக்கற அருள்வா என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தான தத்தனன் தான தத்ததன தான தத்தனன் தான தத்ததன தான தத்தனன் தான தத்ததன தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். பாடகச் சிலம்போடு செச்சைமணி கோ என கலந்த ஆடு பொன் சரணர் பாவை சித்திரம் போல்வர் பட்டு உடையின் இடைநூலார் பார பொன் தனம் கோபுர சிகரம் ஆம் என படர்ந்து ஏமளிப்பர். இதமாக நல் கரும்போடு சர்க்கரையின் மொழிமாதர் ஏடக குலம் சேரும் மைக்குழலோடு ஆடு அடிக்குலம் பாட நல் தெருவில் ஏகி புல்குலம் போல பற்பல சொல்லிசை பாடி ஏறி இச்சகம் பேசி எத்தி இதம் வாரும் முன்பணம் தாரும் இட்டம் என ஏணி வைத்து வந்து ஏற விட்டுடுவர் செய்யலாமோ. சேடனுக்க சண்டாள அரக்கர் குலம் மாள அட்ட குன்று ஏழு அலைக்கடல்கள் சேர வற்ற நின்று ஆட அயில்கரம் ஈராறு ஈரறு அதாவது ஈராறு தோள்மேல் சேன் நிலத்தர் பொன் பூவை விட்டு இருடியோர்கள் கட்டியம் பாட எட்டு அரசர் ஜே ஜே ஒத்த செந்தாமரை கிழவி புகழ் வேளா செந்தாமரை கிழவி புகழ் வேளா நாடகப்புணம் காவலுற்ற சுக மோகனத்தி மென்தோழி சித்திரவழி நாயகி இதம்பாடி நித்தம் அணிபுனைவோனே ஞானவர் புகந்தாடு மத்தர் தையலாய்க்கு நண்பகர் அக்கு அணியும் நாதர் மெச்ச வந்து ஆடு முத்தமருள் பெருமாளே. ஆஹா. பாடகச் சிலம்போடு செச்சைமணி கோ என கலந்தாடு பொன் சரணர் பாவை சித்திரம் போல்வர் பட்டு உடையின் இடைநூலார். நம்ம பார்த்தாலும் தெரியும் எதை பற்றி சொல்றான்னு. முதல்ல பாடகம் அப்படின்னா ஒருவை காலணி சிலம்பு இவையோடு சிவந்த மணிகள் கோக்கப்பட்டது போல ஒன்று சேர்ந்து அசைகின்ற அழகிய கால்களை உடையவர்கள். பாவை சித்திரம் சித்திர பதுமை போன்றவர்கள். பட்டு உடை அணிந்துள்ள நூல் இடையார் நூல் போன்ற நுண்ணிதான இடையை உடையவர்கள். அடுத்தது பார பொன் தனம் கோபுர சிகரம் ஆம் என படர்ந்து ஏமளிப்பர். இதம் ஆகு நல் கரும்போடு சர்க்கரையின் மொழிமாதர். பாரமாகி அழகிய கொங்கை கோபுர உச்சி என்று சொல்லும்படியாக விருந்து ஏமளிப்பர் ஏமறுதல் கொள்வர் களிப்புறுவர்கள். இதம் இன்பகரமான பாகு வெல்லம் நல்ல கரும்பு சர்க்கரை போல இனிக்கும் பேச்சினை உடைய மாதர்கள். ஏடக குலம் சேரும் மைக்குழலோடு ஆடு அடிக்குலம் பாட நல் தெருவில் ஏகி புல்குலம் போல பற்பல சொல் இசை பாடி ஏறி இச்சகம் பேசி எத்தி இதம் வாரும் முன்பணம் தாரும் இட்டம் என ஏணி வைத்து வந்து ஏற விட்டுடுவர் செய்யலாமோ.
ஏடக குலம் ஏடகம் மலர் கூட்டங்களை கொண்ட கரிய கூந்தல் விளையாடும் வண்டின் கூட்டங்கள் பாட அழகிய தெருக்களில் சென்று பறவையினம் போல பல பல சொற்கள் அமைந்த ராகங்களை பாடி மிகுந்த இச்சகம் முகஸ்துதியான பேச்சுக்களை பேசி வஞ்சித்து இன்ப மொழியாலே வாருங்கள், முற்பணம் தாரும் முன்னதாக பணத்தை கொடுங்கள், தாரும் இட்டமென பணத்துடன் உங்கள் இஷ்டத்தையும் அன்பையும் கொடுங்கள் என, அல்லது முன்னதாக பணத்தை கொடுங்கள் அதுவே எங்கள் விருப்பம் என, அல்லது முன்னதாக பணத்தை கொடுங்கள் அப்பால் உங்கள் இஷ்டப்படி செய்யுங்கள் என என்றெல்லாம் கூறி ஏணி வைத்து வந்து ஏறும்படி செய்து பின்னர் ஏணியை அதாவது இறங்க ஒட்டாது எடுத்துச் செல்பவர்களான வேசர்களின் செயல்களை நம்புதலாமோ, நம்புதல் கூடாது என்றபடி சொல்றார். ரெண்டாவது பதில சேடன் உக்க சண்டாள அரக்கர்குலம் மாள அட்டகுன்று ஏழு அலைக்கடல்கள் சேர வற்ற நின்று ஆட அயல்கரம் ஈராறு தோள்மேல் சேன் நிறத்தில் பொன் பூவை விட்டு இருடியோர்கள் கட்டியம்பாட எட்டு அரசர் ஜே ஜே ஒத்த செந்தாமரை கிழவி புகழ்வேலா. சந்தத்தினால ஈரருன்னு இருக்குது, ஈராறு. சேடன் ஆதிசேடன் உக்க மெலிய சண்டாளரான கொடும் பாதகர்களான அரக்கர்கள் குலம் மாண்டு ஒழிய நீ அதாவது அட்ட அழித்த குன்று ஏழு ஏழு கிரியும் அலைவீசும் ஏழு கடல்களும் ஒன்று சேர வற்ற நீர்மை குறையும்படி உலர்ந்து போக நின்று விளையாட வேல் ஏந்திய திருக்கரங்களாம் ஈரரு தோள்மேல் 12 தோளின் மேல் சேன் நிலத்தர் விண்ணுலகத்தவர் பொன்மலரை பொழிய பூமாரி பொழிய இருடியர்கள் ரிஷிகள் கட்டியம் புகழ பாடல்கள் பாட எட்டு திக்கிலும் உள்ள அரசர்கள் ஜே ஜே என்று தாளமிட்டு முழங்க செந்தாமரை கிழவி அதாவது இலக்குமி தேவி புகழ் அல்லது புகழ்கின்ற வேலவனே. நாடக புணம் காவலுற்ற சுகமோகனத்தி மென்தோழி சித்திரவழி நாயக்கி இதம்பாடி நித்தம் அணிபுனைவோனே ஞானவெற்பு உகந்தாடும் அத்தர் தையல் நாய்க்கு நண்பாகர் அக்கணியும் நாதர் மெச்ச வந்து ஆடு முத்தமருள் பெருமாளே. நாடக புணம் அகம் நாடு புணம் நீ மனத்தில் நாடி விரும்பிச் சென்ற திணைப்புணத்தில் அல்லது நாடு நீ தேடிச் சென்ற அகம் புணம் மலைப்புணம் மலை அதாவது வள்ளிமலையில் திணைப்புணத்தில் காவல் இருந்த சுகமோகனத்தி முருகனை மயக்கியவள் மெல்லிய தோளை உடையவள் ஆகிய அழகிய வள்ளிநாயகிக்கு இன்பகரமான பாடல்களை பாடி நாள்தோறும் அணி ஆபரணங்கள் புனைபவனை அணிவித்து அழகு பார்ப்பவனை ஞானம் என்னும் மலையில் மகிழ்ந்து விளையாடுபவர் தையல்நாயகி என்னும் திருநாமமுடைய தேவியை நல்ல தமது பாகத்தில் கொண்டவர் அக்கு ருத்ராட்ச மாலை அல்லது எலும்பு மாலை அணிந்துள்ள தலைவராம் சிவபெருமான் மெச்ச வந்து விளையாடும் பெருமாளே முத்தமருள் முத்தம் அவருக்கு தந்தருளும் பெருமாளே அல்லது உத்தமருள் பெருமாளே உத்தமர்களின் உள்ளத்திலே விளங்கி அருளும் பெருமாளே ஏணி ஏற விட்டிடுவர் செயலாமோ என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்ப முற்பணம் தாரும் இட்டமன் அதாவது முற்பணம் தாரும் தாரும் இட்டமன என தாரும் என்கிற சொல் வந்து இடைநிலை தீபகமா இந்த பாட்டில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதம். வரதா மணினி என ஓரில் வருகாது எது எதுதான் அல் வாராதும்போ அதான் இடைநிலை தீபகம். அது மாதிரி இந்த பாட்டில் இடைநிலை தீபகமாக அந்த பாட்டை வச்சிருக்காரு. முற்பணம் தாரும் இட்டமன முற்பணம் தாரும் தாரும் இட்டமனன்னு பிரிச்சுக்கணும், அப்பதான் அது இடைநிலை தீபமாக வரும். அப்படி வச்சிருக்காரு இந்த பாட்டை ரொம்ப அற்புதமா. அடுத்தது ஏறிட்டேட், அதாவது ஏற்கனவே இந்த ஏணி வைத்து வந்து ஏற விட்டுடு செய்யலாம மாதிரி ஏறிட்டு ஏனியை வீழ்விடுமா முழுமாயிருந்தார். வேறு இன்னொரு திருப்பூர் சொல்ல போறாரு, படிக்க போறோம். அதாவது ஏற விட்டு ஏணியை பிடிங்கன்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு. இது என்ன சொல்றோம்னா, தங்களை நம்மள உள்ள மேல்நிலைக்கு ஏணி கொண்டு ஏற்றிவிட்டு அந்த அருள்நிலை நின்று கீழிறங்கா வண்ணம் ஏணியை வாங்கிடுவாங்க, எடுத்து விடுவார் இறைவன். அதாவது வேசையை நம்மள ஆபத்து நிலையில் ஏற்றி அந்த ஆபத்தில் நின்றும் அவர்கள் மீள முடியாத வகையில் ஏணி எடுத்துருவாங்க. அதனால வேசையர் ஏணிச்செய்கை இறைவன் ஏணிச்செய்கைக்கு நேர் மாறாம் அப்படின்னு புரியணும். எரிகதிரோன் மண்டலத்தூடேற்றி வைத்து ஏணி வாங்கியவர்கள் கொடுத்திட்டு அடியவரை ஆட்கொள்வான்கிறார் பெரியாழ்வார். இன்னொன்று திருப்புகழ் சிறப்பு பாயிரத்துல திருப்புகழை ஓதீர் பரகதிக்கு அகுதி ஏணிம்பார். சரியா? திருப்புகழ் பாடினா இறைவன் நம்மை மேல்நிலைக்கு ஏற்றி விடுவார். அதுக்கு திருப்புகழை ஏணியாக உதவும். அடுத்தது சேனிலத்தர் வானோர் பொன்பூ பொழிதல் வானவர் பொற்பூ விட்டுடு ஜே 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 என்னங்கிறது அதே கருத்து தான். அதாவது சேனிலத்தர் பொன்பூவை விட்டு இருடியோர்கள் கட்டியம்பாடு எட்டரச ஜே ஜே ஒத்த செந்தாமரை கிழவி போழ்வேலாம். இதே தான் இன்னொரு திருப்பூர் சொல்லிக்கார், நம்ம படிச்சிருக்கோம். அடுத்து அணி புனைதல், நித்தம் அணி புனைவோனே, அணி புனைதல் அணி திருத்தல். அதாவது முருகப்பெருமான் வள்ளியின் கூந்தலை வாரி அலங்கரித்து நெற்றியை தடவி இடை அணி புனைந்து காலில் சிலம்பை ஒழுங்காக அணி புனைந்து வள்ளியின் அங்கமெல்லாம் தொட்டு மகிழ்ந்தானாம். இதை தனிய புராணத்தை சொல்றார் களவு படத்துல. கருமந்தழுனர் மனம்போல் இருள் குழல் கைபுனைந்து தருமம் தழினர் உளம்போல் ஒளி நுதல் தைவந்து மின் பருமம் தழைய பயிற்றி பத நூபுரம் திருத்தி அருமந்த மெய் முழுதும் தொட என்னோ அருந்தவமேங்கிறார். அடுத்தது ஞான வெற்புங்கிற ஞானம்னு ஒரு தலம் உள்ளது, ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது தையல் நாயகிக்கு, தையல் நாயகி என்பது வைத்தீஸ்வரன் கோயிலில் எழுந்திருக்கும் உமாதேவியோட பெயர், அதை அந்த பாட்டில் பிரயோகம் பண்றார். முத்தமருள் பெருமாள், அதாவது வைத்தீஸ்வரன் கோயில் முருகவேலுக்கு முத்துக்குமார்னு ஒரு பெயர். குமரனை முத்துக்குமரனை போற்றுதுங்கிறார் மீனாட்சி பிள்ளை தமிழ காப்பு படத்தில் 4வது படத்தில். ஆனால் இந்த இடத்துல முத்தமருள் பெருமாளுங்கிற ரொம்ப அற்புதமாக இந்த பாடலை நம்ம குருநாதர் பல நுட்பங்களோடு பல அனுகிரகங்களோடு இந்த பாடலை புனைஞ்சிருக்கார். இப்போ முதல்ல இந்த பாடலில் பாடக சிலம்போடு செச்சை மணி கோ என கலந்து ஆடு பொன் சரணம். பாடகம்னா மகளிர் காலில் அணியில் அணிவகையில் ஒன்று, செச்சைனா சிவந்த, பொண்ணா அழகு, சரணம்னா மகளின் பாதத்தை குறித்து அந்த வார்த்தையை வச்சிருக்கார். பாடகம் முதலிய அணிவகைகள் ஒழிக்கும் அழகிய பாதங்களுடைய பெண்கள். இது திருஞான சம்பந்த பெருமான் சொல்றார். பாடகம் மெல்லடி பாவையோடும் படுபிண காடிடம் பற்றி நின்று நாடகம் ஆடும் நல்லாருடைய நம்பெருமான் இது என்கோல் சொல்லாய். சூடக முன்கை மடந்தைமார்கள் துணைவரோடும் தொழுது ஏத்தி வாழ்த்த ஆடகமாடம் நெருங்கு கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறுங்கிறார். பார பொன்தனம் கோபுர சிகரமாம் என படர்ந்த ஏமளிப்பர். பாரனா பருத்துள்ள பொண்ணு அழகிய ஏமளித்தல் கடிப்போடு இருத்தல். பருத்த அழகிய மார்பகங்கள் கோபுர உச்சி என்று சொல்லும்படியாக வளர்ந்திருக்கிறதுனால செருக்கு கொண்டிருப்பவர்கள் விலை மாதர். அது சொல்றார். ஏடக குளம் சேரும் மைக்குழலோடு ஆடு அடிக்குளம் பாடம். ஏடகம்னா மலர், ஏடக குளம் மலர் வகைகள். ஐனா கருமை குறித்து நிற்குது. அடினா வண்டு, அடிக்குளம்னா வண்டு கை அதாவது வண்டுகளுடைய கூட்டங்கள் சொல்றார். நல் தெருவில் ஏகி புட்குளம் போல பற்பல சொல்லி செய்பாடு ஏறி இச்சகம் பேசியது. விலைமாதர்கள் கூச்சம் சிறிது இல்லாமல் தெருவில் உலாத்துவாங்க. நடுவீதியில் நின்று அந்த வழியை போய் போகிற இளைஞர்களை வடிந்து அழைத்து மயில் குயில் காடை புறா போல குரலை எழுப்பி பல இனிய வார்த்தைகளாம் சொல்லி கண்வலை வீசி தமது நடை உடைகளால் மயக்குவாங்க. ஆடவர் மனம் மயங்கும்படி இச்சகமாக பேசுவாங்க. அவர்கள் ஆடவர் மனத்தை மட்டும் இல்லாமல் பொருளையும் ஆவியும் பறிமுதல் புரியும் சாகசங்கள் பல செய்வாங்க. பொருளை கவர்ந்த பிறகு வஞ்சகமாக ஏமாற்றுவாங்க. இப்படி அவங்க பண்ற சாகசங்கள் பல. இவருடைய நிலை குறித்து எடுத்து கூறி அவரிடம் மயங்கா வண்ணம் விழிப்பை உண்டு பண்றார் அடிகளார். அதாவது சிவஞானம் தலைப்படுமாறு பக்தி நெறி சென்று முக்தி நிலையை விடைவார்க்கு முதல் படி மாதராசி நீக்குவதுதான். முதல்ல விலைமறு வெறுத்து இல்லறத்திலிருந்து பின்னர் அதனையும் வெறுத்து நிராசை மேற்கொள்ளணும். தான் திருப்பூர் சொல்றார். பழனி திருப்பூர் அற்புதமெல்லாம் பழனி திருப்பூர் தான் கொட்டியிருக்கும். சிந்திர கூற மறுப்பு செஞ்சரி செங்கை குலாவை நடித்த தென்புற செண்பக மாலை முடித்து பண்புட தெருவுடைய சிந்துகள் பாடி முடக்கி செங்கையில் அம்புகள் போல விழித்து சிங்கில் செம்பவள் ஆடை துலக்கி பொன்பரி விலைமாதர் வந்தவர் அழைத்து கொங்கை அன்புற மூடி நெகிழ்த்தி கண்பட மஞ்சள் நீர் ஆடி முன் மினுக்கி பஞ்சனை தண்ணீர் ஏறி மந்திரமுகம் எழுப்பி கெஞ்சின முந்தில வாயில் அடைத்து சிங்கிகோள் மங்கை ராசை விளக்கி பொன்பலம் அருள்வாயுங்கிறார். அடுத்தது பழனி சொன்னா திருச்செந்தூர் சொல்லணும். இல்லை பக்கத்து படை வீடு விட முடியுமா? அதில் ஒரு பாட்டு, அங்கைமன் குழலாய்வார் போலே சந்திரன்ற அயலோடை போவார் அன்பு கொண்டிட நீரோ போனீர் அரியரோ அன்று வந்து ஓர் நாள் நீர் போனீர் பின்பு கண்டு அறியோம் நாம் இது அன்றும் என்றும் ஓர் போகா அன்றும் இன்றும் ஓர் போதோ போகா துயில்வாரா எங்கள் அந்தரம் வேறார் ஓர்வார் பண்டு தந்தது போதாதோ மேல் இன்று தந்து உறவோதான் இது ஏன் இது போதாது இங்கு நின்றது என் வீடே வாரீர் என்று இணங்கிகள் மாயாலீலா இன்பசிங்கில் வீணே வீழாத அருள்வாய்ங்கிறார். இன்னொரு திருப்போல், கோமள விற்பினை ஒத்த தனத்தில் காமனை ஒப்பவர் சித்த முறுக்கிகள் கோவை இதற்கு நித்தம் விற்பவர் மயில்காடை கோகில நல்புறவத்தோடு குக்குட ஆரணிய புல் வகைக்குரல் கற்று இகழ் கோல விழிக்கடை இட்டு மரட்டிகள் விறகாலே தூம மலர் படி மெத்தை படுப்பவர் யாரையும் எத்தி மனைக்குழப்பவர் சோலை வனக்கிளி ஒத்த முடிச்ச நெறிகூடா தூசு நெகிழ் தரை சுற்றி உடுப்பவர் காசு பேர் பறிக்க மறித்து மொய்க்கள் தோதக வித்தை படித்து நடிப்பவர் உருவமுங்கிறார். அடுத்தது இதம் வாரும் முன்பணம் தாரும் இட்டவன் இனிதே வருக அப்படின்னு நல்லபடியாக வரவேற்பு தருவாங்க. தம் வசப்பட்ட ஆடவர்கள் மீண்டும் செல்லா வண்ணம் அப்படி பண்ணுவாங்க. நீங்கள் மிகவும் தாராள சிந்தனை உடையவர். கர்ணனும் தங்களை கண்டால் நாணி தலை கவிழ்ந்துறான். தங்கள் அழகை கண்டு மன்மதனும் வெந்து நீரானார். ஆடவர் தங்களை கண்டால் அவாகிறார் அப்படின்னா அவா கொள்கிறார்கள்னா பெண்களாக பிறந்தவர்கள் யார் தான் தங்கள் கட்டளை கண்டா மயங்க மாட்டாங்க. அப்படி உள்ளத்தை கொள்ளை கொண்டவர், என் உள்ளத்தை கொள்ளை கொண்ட உங்களை தவிர யாரும் இல்லை. எங்கள் அழகு, அதாவது உங்களுக்கு உங்கள் அழகு என்னை மயக்குது, விரைந்து என்னை தழுவிக் கொள்ளுங்கள். விரகதாபத்தால் வெதும்புகிற என்னை நீ தழுவவில்லைன்னா என் உயிர் நீங்கிறோம். உங்களுக்கு என் மீது அன்பு உள்ளது என்பதை நீங்கள் விரும்பி தருகிற பொருள் சிறிதாக இருந்தாலும் காட்டும். இப்படியெல்லாம் பல பசுப்பு பணிகளை சொல்லி அவர்கள் மனதை கவர்ந்து முன்னதாகவே பொருளையும் பெற்றுக்கொண்டு மீளா நரகுக்கு ஆளாக்கிடுவாங்க. விலைமாதர் தமது வலையில் பட்டோருடைய பூமி, வீடு, மாடு, பொன், ஆடை, ஆபரணம் எல்லாம் பறித்துக் கொள்வது அமையாது. அவருடைய உயிருக்கு உழைய வைத்துருவாங்க. உயிர் ஈர்வார் மேல் வீழ்ந்து தோயும் தூர்த்தன் மனமுடனே பறிப்பவர்கிறார் குமர குருபர முருக கோணி திருப்புள்ள. விளக்கொழியும் வேசைய நட்பும் இரண்டும் துளக்கு அற நாடின் வேறல்ல. விளக்கொழியும் நெய்யற்ற கண்ணே அருமே, அவர் அன்பும் கையற்ற கண்ணே அருமுதர் நாடியார். வாரும் இங்கே வீடிதோ பணம் பாஷானம் மால் கடந்தே போம் என் இயலூடே பாடி பெண்கள் பாயை போடும் என்ற ஆச்சார வாசகம் போல் கூறி அணைமீதே சேரும் முன் காசு ஆடை வாவியும் போதாமை தீமை கொண்டே போம் என் அடமாதர் சேரிடம் போகாமல் ஆசு வந்து ஏறாமல் சீதழ பாதாரம் அருள்வா என்கிற திருப்புள்ள. இன்னொரு திருப்புள்ள எங்கேனும் ஒருவர் வர அங்கே கண் இனிது கொடு இங்கு ஏவர் உனது மயல் தரியார் என்று இந்தா என் இனிய இதழ் தந்தேனை உரமருவ என்ற ஆசையுடைய விழியினையாடி தங்காமல் அவருடைய உண்டான பொருள் உயிர்கள் சந்தேகமறவே பறிகொடுமானார் சங்கீத கலவி நலம் என்று ஓதி முத்திவிட தன்பாரும் உணதருடைய அருள்வாய்ங்கிறார். இன்னொரு திருப்புள்ள அங்கே மென்குழல் ஆய்வார் போலே சந்தின்ற அயலுடைய போவார் அன்பு கொண்டிட நீரோ போரீர் அறியீரோ அன்று வந்து ஒரு நாள் நீர் போனீர் பின்பு கண்டு அறியோம் நாம் ஈதே அன்றும் என்றும் ஒரு போதோ போகா துயில்வாரா எங்கள் அந்தரம் வேறார் ஒருவார் பண்டு தந்தது போதாதோ மேல் இன்று தந்து ஒரு போதான் இது ஏன் இது போதாது இங்கு இன்றது என் வீடே வாரீர் என்று இணைங்கள் மாயாலீலா இன்பசிங்கில் வீணே விழ அருள்வாய்ங்கிறார். அங்கே நீட்டி அழைத்து பாரிய கொங்கை காட்டி மறைத்து சீரிய அன்பு போல் பொய் நடித்து காசோடு உருவாடி அன்பு தோற்ற கண்ணிட்டு தோதக இன்பசாஸ்திரம் உரைத்து கோயிலம் அன்றில் போல் குரலிட்டு கூறிய நகரை பங்கம் ஆக்கி அழைத்து தாடனை கொண்டு வேட்கை எழுப்பி காமுகர் பண்பில் வாக்கிய மயக்கி கூடுதல் இயல்பாக பண்டு ராப்பகல் சுற்றுச்சூளைகள் தங்கள் மேல் பிரமைவிட்டு பார்வதி பங்கர் போற்றிய பத்மத்தாழ்த்தோடு அருள்வாய்ங்கிறார். இன்னொரு திருப்புகழ் ஏணி வைத்து ஏற வந்து ஏற விட்டுட்டார். தாழ்ந்த நிலை ஒருவரை மேல்நிலைக்கு உயர்த்துவது தான் ஏணி வச்சு ஏற விடணுமோ. இது உயர்ந்தவர் செய்த செயல். இறைவனும் உலகில் நிலையில் ஆழ்ந்திருக்கும் உயிர்களை அருள்நிலைக்கு உயர்த்த சரியகிரி யோகம் என்னும் படிநிலையில் வைத்து இருக்கான். அன்பர்களை செந்நெறியில் செலுத்தி மேல்நிலைக்கு உயர்த்தி பின்பு கீழ் இறங்காவனம் ஏணி எடுத்துவான் இறைவன். அருளாகிய தனது கையை கொடுத்து அன்பர்களை மேல்நிலைக்கு ஏற்றுவது இறைவனுடைய திருவடி. அப்பர் பெருமான் பல வாக்குகள் சொல்லியிருக்கார். ஆனால் விலைமாதர் என்ன பண்ணுவாங்க, அப்படியே ஆப்போசிட். விளக்கொடியும் வேசை நட்பும் இரண்டும் துளக்கு அற நாடின் வேறல்ல, விளக்கொடியும் நெய்யற்ற கண்ணை அருமே அவர் அன்பும் கையற்ற கண்ணை அரும்னார் நாடியார்ல. தங்கை நாடி வந்தவரோட பொருளை பறித்து அவருடைய பெருமை அனைத்தையும் சிதைச்சு அவரை பொருள் நிலையிலும் அருள்நிலையிலும் தாழ்ந்து போக விட்டு மீளான அறம் படுகொலை தலையிடுவாங்க. அதிலிருந்து மீளச் செய்ய ஏணியிட அவர்கள் இடம் தர மாட்டாங்க. உயிர்கூடு விடுமளவும் உம்மை கூடி மறுவுவதே ஒரு காலம் மறவேன்னு சூடு இருப்பாங்க. எல்லாம் பொருள் அளவு மட்டும்தான். பொருள் இருந்தால் பிணத்தையும் கூட தழுவாங்க, அது இல்லைன்னா யாரையும் கைவிட்டுருவாங்க.
செந்தாமரை கிழவி புகழ்வேலா. செந்தாமரை கிழவி செந்தாமரையில் திகழ்பவளாகி திருமால். அகம் நாடு புனம் காவலுற்ற சுகமோனத்தி. அகம்னா மனம். முருகப்பெருமான் மனத்தால் நாடிய வள்ளிநாயகி காவல் கொண்டிருந்த திணைப்புணம் அவள் மோக சுகத்தை தருபவள். அன்றியும் அகம் என்பது மாலையை குறிக்கும் அப்படின்னு கொண்டு இதுக்கு இன்னொரு பொருள் சொல்லலாம். மலைநாடாகிய வள்ளிமலையில் திணைப்புணத்தை காவல் கொண்டிருந்த வள்ளிநாயகிங்களாம். சித்திர வள்ளிநாயகி கீதம்பாடி நித்தமணி புனைவோனி. சித்திரமா சித்திரம் போல அழகு கொண்ட வள்ளிநாயகி. வள்ளிநாயகி என்பது இடைகுறி வள்ளிநாயகின்னு வந்திருக்கு. அழகிய வள்ளிநாயகி விரும்பி நாள்தோறும் முருகப்பெருமான் புரிந்த அருள் விளையாடலை ஏற்கனவே படிச்சிருக்கோம், நிறைய படிச்சிருக்கோம். அதான் இங்கே சொல்றாரு. ஞான வெற்பு கொண்டு ஆடு மொத்தம். ஞான வெற்பு என்பது ஞானமலையின் திருத்தலத்தை குறிக்கும்பாங்க சில பேர். அது எந்த மலை என்பதில் மாறுபட்ட கருத்துலாம் நிறைய பேருக்கு உண்டு. ஞான வெற்பு என்பது இறைவன் விரும்பி அருளி எழுந்துள்ளிருக்கின்ற திருக்கைலாய மலை குறிக்கும். அங்கே உயிர்களுக்கெல்லாம் தந்தையாக சிவபெருமான் விட்டிருக்கார். தையல் நாய்க்கு நண்பாக. தையல் நாயகி என்னும் திருநாமம் திருப்புள்ளூருக்கு வேலூர் எழுந்துள்ள அம்மையின் திருப்பெயர். உமாதேவியை தனது திருமேனியின் ஒரு பாகத்தில் கொண்ட சிவபெருமான சொல்றார். அக்கணியும் நாதர். அக்குனா எலும்பையும் குறிக்கும், ருத்ராட்சத்தையும் குறிக்கும். எலும்புகளை மாலையா அணிந்துள்ள தலைவரான சிவபெருமான் ருத்ராட்ச மாலையும் தரித்தவர். இப்படிப்பட்ட அற்புதம் இருந்த பாடலில் என்ன கேட்கிறார்? முருகா விலைமாதர் மயக்கர் அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி இறைவன் திருப்பாத்தில் சமர்ப்பிப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவிழா சரம் சம் சரம் முருகாச்சலம். வைத்தீஸ்வரன் முத்துக்குமார் சுவாமிக்கு அரோரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்படும் முருகாச்சலம். வெற்றிவேல் முருகன் அரோரா அரோரா அரோரா.